இது என்னன்னா நான் முன்னாடி இந்த வீட்டுல வந்து ஒரு ஷூட்டிங் சம்பந்தமா ஒரு வீடியோ வந்து நாங்க எடுக்க வேண்டிய நான் வெளியில இருக்கிறப்ப ஷூட்டிங் எடுத்த வீடியோ அந்த வீடியோ வந்து தேவையில்லாம வேற சேர் பண்ணி அவதூறு பறக்கிற விதமா யாரோ பரப்பிருக்காங்க ஸோ அது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கா ஸ்டேஷனுக்கு பார்த்திருக்கேன் அந்த அதை வந்து நாங்க இதை அவதூறு பரப்பிக்கோங்கன்னு சொன்னவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டா அந்த நியூஸ் சேனல் வந்து அதை ரிலியூ பண்ணாங்க பாலிமண்ட் அவங்க ஆக்சுவலாக ரொம்ப பெரிய நல்ல சொல்லுங்க 땡큐 so much. அந்த யார் கொடுத்து போலீஸ் வந்து ரிசீவ் இல்ல அந்த வீடியோல எந்த ஒரு கேமராவும் இல்ல. அந்த மாதிரி அந்த எல்லாம் பாத்தீங்களா நீங்க? அதுல நிறைய இருக்கு அந்த வீடியோல. கேமரா கிடையாது. ஷூட் மாதிரி தெரியல. அத டையலா மாதிரி எல்லாம் புகார் வைக்கிறேன். ஷூட் சம்பந்தப்பட்ட வீடியோன்னு கிடையாது. டெஸ்ட் நான் சோ அது அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இப்பத்தான் ரெண்டு பேருக்கும் நிச்சயம் இருந்தது கல்யாணம் ஆகாத அந்த டைம் அந்த அந்த வீட்டுல ஆக்சுவலா நான் தான் புரியுது அது விக்ரமன் உங்க வீடு கிடையாது என்னோட வீடு நான் ஊருக்கு போயிருந்ததுனால அவர் ரிலாக்ஸ் பண்றதுக்காக அவங்க ஒரு நான் தான் இருந்தேன் ஏன்னா நான் அது வீடு மட்டும் இருக்குது அப்ப அவர் அங்க இருந்தாரு அந்த டைம்ல நான் வந்து இந்த படத்துல இந்த மாதிரி நான் சோ புரிஞ்சேன் படத்துல அவர் ஒர்க் பண்றதுக்காக படத்துக்காக இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும்னு சொன்னேன் அப்ப வந்து அவர் வந்து தயங்குவாரா அப்படிங்கிறதுக்காக அது இப்ப நீங்க ஷூட் பண்ணி எனக்கு அனுப்புங்க நீங்க இப்ப ஸ்கிரீன் அப்படி நடிப்பீங்கன்னா இப்ப நீங்க பண்ண முடியுமா பண்ணி காட்டீங்கன்னு சொன்னாங்க சோ அதுக்காக அவர் வந்து பண்ணுறது நான் சும்மா விளையாட்டா சொன்ன விஷயம் அப்படியே கீழே போங்க அப்படின்னு சொல்லி சும்மா சொன்னேன் அது போன உடனே உங்களுக்கு தெரியல நம்ம சமூகத்துல வந்து ஒரு ஆண் வந்து அந்த மாதிரி வந்த உடனே இம்மீடியட்டா உடனே அவங்க டிரான்ஸ்ஜெண்டர் நினைச்சுப்பாங்க அப்படி நினைச்சு அடுத்த செகண்ட் டிரான்ஸெண்டர் தான் திருடுவான் இவன் பிரச்சனை பண்ணுவான்னு நினைச்ச உடனே எந்த கேள்வியுமே கேட்காம அவங்க மேல வந்து ஹாராஸ் பண்றது வயலண்ட் ஆக்ட் எல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க அந்த மாதிரி ஆக்சுவலா செஞ்சாங்க உண்மையை சொல்லணும்னா ஒரு விஷயத்த சரியா விசாரிக்காம இமீடியட்டா ஒருத்தரை வந்து புடிச்சு ஹாரஸ் பண்ணி தாக்கிட்டான் அவங்க பண்ணதுதான் சமூக குற்றம் நம்ம கேள்வி கேட்கணும் அன்னைக்கு ஷூட் மாதிரி ஒரு வந்தாரு அங்க வந்து எதிர்பார்த்தது அந்த மாதிரி சம்பவம் நடந்தது இப்ப நான் வந்த அவரோட மனைவி அந்த படத்தோட டிரெக்டர் சோ எனக்கு இந்த விஷயம் நடந்த உடனே இமீடியட்டா எனக்கு தெரிஞ்சிருச்சு நாங்க இமீடியட்டா போய் அந்த மெயின்டெனன்ஸ்ல நான் ஊர்ல இருந்து வந்த உடனே அவங்கள பார்த்து பேசி இது என்ன எதுன்னு கேட்டு விளக்கமும் கொடுத்து முடிச்சுட்டோம் அது எல்லா பிரச்சனையும் அங்கேயே சால்வ் ஆயிடுச்சு இது நடந்து இப்ப ஆறு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு நாங்க இப்ப அந்த வீட்டுல குடியும் இல்ல நாங்க வேற வேற பாருங்க சம்பந்தமே இல்லாம இதை வந்து பிரச்சனையா இருக்கு பிரச்சனை ஆக்குறவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியல கேள்விப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கேன் கிடையாது கிடையாது எதுக்காக தேவையில்லாம ஒரு பிரச்சனை நான் விசாரிச்சு நாங்க இருந்து காலி பண்ணிட்டு வந்த பிறந்ததும் குடியே போயிருக்காங்க அவங்க அந்த நிர்வாகத்தின் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அந்த கம்ப்ளைண்ட் அத ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த நிர்வாகத்தின் மேல தப்பு இருக்கும் சம்பந்தமே இல்லாம இந்த வீடியோ வந்து அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க